மைந்தாவை கைது செய்வாங்க, திருப்பி மைந்தாவை விடுவாங்க. இப்படியே தமிழ் மக்களை ஏமாற்றி ஏமாற்றி அவங்க பேப்பட்டம் கட்டி கொண்டு வராங்க.
இப்ப மோசமாக தான் போய்கொண்டிருக்கு. இப்ப புதகுழிகள் என்று பார்க்க முல்லைத்தீவு கொக்குத்தொடுவாய் புதகுழி 52 பொடிகள் இனங்காணப்பட்டு அதன் அறிக்கை கூட வந்துட்டுது.
கிட்டு பூங்காவிலிருந்து செம்மணி வீதி வரை ஊடாக செம்மணி சிந்துப்பாத்தி மயானம் வரை எமது இந்த பேரணியை கொண்டு செல்வதற்கு அனைத்து உறவுகளும் எந்த விதமான வேறுபாடுகளும்
நான் விஸ்வமடு மாணிக்கபுரம்.
நீங்க இதுல போட்டோல இருக்கிறது யார், என்ன நடந்ததுன்னு சொல்லுங்க.
மகன்
சொல்லுங்க நடந்தது.
மகன் 2009 யுத்தத்தில் அவர் கடைசி கட்டம். அவரை காண்றதுக்கு நாங்கள் அதுக்கு முதல் நாங்கள் பார்த்தோம், பூந்துகள் எல்லாம் இருந்தது. அதுக்கு பிறகுதான் இல்லை. நாங்களும் இப்போ 14 வருஷமாக நாங்கள் இந்த வீடு மலையில் வந்து நாங்கள் எங்களை பிள்ளைகளுக்காக எங்களோட உறவுகளுக்காக நாங்கள் போராடி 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 நாங்கள் இரு வயதும் போய்க்கிறது. இந்த மாதிரியும் எங்களோட பிள்ளைகளுக்கு எந்த முடிவும் இல்லை. அதே நேரத்தில் இந்த சிங்கள அரசாங்கம் வந்து ரணிலை கைது செஞ்சாங்க. திருப்பி ரணில் சாக போறான்னு விடுதலை செஞ்சுட்டாங்க, கொடையில விட்டுட்டாங்க. திருப்பி மைந்தாவை கைது செய்வாங்க, திருப்பி மைந்தாவை விடுவாங்க. இப்படியே தமிழ் மக்களை ஏமாற்றி ஏமாற்றி அவங்க பேப்பட்டம் கட்டி கொண்டு வராங்க. இந்த பேப்பட்டம் ஆளும் காட்டுறாங்க. இப்போ நீங்கள் நினைக்கலாம் ரணில் நல்லவன், ரணில் பொல்லாத கள்ளன், அவன் சரியான கள்ளன். அவன் சரியா இருந்தால் இன்னைக்கு ரணிலை விடுதலை செஞ்சிருக்க கூடாது. எங்களை அரசியல் கைதிகளை விடுதலை செஞ்சிருக்கணும், எங்களை காணாமாக்கப்பட்ட எங்களை உறவுகளை விடுதலை செய்யணும், எங்கே இருக்கிறாங்கன்னு சொல்லணும். அதெல்லாம் விட்டு போட்டு அவன் ஒன்று அரசியல் கைது செய்வான், திருப்பி விடுதலை செய்வான். இல்லை தமிழ் மக்கள் என்ன பேப்பட்டம் கட்டி கொண்டு வரான் அவன். அவனுக்கு ஏழாட்டி எங்களை உரிமைக்காக நாங்கள் போகிறோம். எங்களை உரிமை எங்ககிட்ட கொடுத்தா நாங்கள் தமிழராகிய நாங்கள் அடிப்பட்டனா குத்துப்பட்டனா நாங்கள் ஒற்றுமையாக இருந்து வாழ்ந்து போடுவோம். இவனை நம்பி நாங்கள் 2009க்கு நாங்கள் இவனை நம்பி அரசாங்கத்தை நம்பி நாங்கள் வாழ இல்லையே. எங்களோட தேசிய தலைவர் எங்களை ஒரு நேரமாக பசி போடாமல் எங்களை காப்பாற்றுறவர் தான் அவர். இன்றைக்கும் தேசிய தலைவர் மட்டும்தான் எங்களோட தலைவர் என்று அவர் மட்டும்தான் எங்களுக்கு. இவனுங்கெல்லாம் கள்ள நாயனுங்க. வணக்கம்.
உங்க முல்லைத்தீவு மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தில் ஒரு புதிய ஒரு பிரச்சனை தொடங்கியது. இராணுவம் வந்து நிலத்தை கேட்டு ஒரு உங்களிடம் ஒரு மனு கோரியதாக தகவல் கிடைக்கிறது. அது சம்பந்தமாக கூற முடியுமா?
நிச்சயமாக முல்லைத்தீவு கேப்பாப்பிலவில் இராணுவத்தினர், கடற்படையினர், விமானப்படையினர் என்று சொல்லி அவிகள் இன்னும் 190 ஏக்கர் காணி, மக்களுடைய காணி இன்னும் விடக்கூடிய நிலைமையில இருக்கு. ஆனா அந்த மக்கள் இன்றைக்கும் அகதியாக தான் வேறு இடங்கள்ல இருக்கு. அந்த மக்களுடைய காணி விடுறதுக்கு என்று ஆயத்தப்படுத்தி கொண்டிருக்க நேற்று டிசிசி மீட்டிங்கில் கொண்டு வந்து தங்களுக்கு இன்னும் கொஞ்சம் காணி விமானப்படையோட அண்டிய பகுதியில வேணுமென்று கேட்டது. அதை நாங்கள் ஏற்றுக்கொள்ளவில்லை. அதாவது சபையில அதை தடுத்து ரெண்டால் இப்ப யாரோட நீங்கள் சண்டை பிடிக்கிறீர்கள் என்று கேட்டாங்க. மற்றது மக்கள்கிட்ட காணி விடே இல்லை, மக்களுக்கு விட்ட காணிய அந்த காணியில விவசாயி ஏற்கனவே இப்ப விவசாயம் செய்து கொண்டுதான் இருக்கிறார். அந்த காணியையும் கொடுங்குறாண்டா இது என்ன இது என்ற கேள்வியை கேட்டு பொதுமக்கள் அவ்வளவு பேரும் இதுக்கு மறுப்புன்னு சொல்லி நேற்று கூட்டத்தில் தீர்மானம் எடுத்து அந்த காணி வழங்கலாம் என்று அதை தெளிவுபடுத்தி விட்டாங்க. அது வழங்கப்படான்னு நம்புறோம். அல்லது அத்துமீறி அவியல் எடுக்கிறேன்டா அது பிறகு பார்த்துக்கொள்றோம் நாங்கள்.
மற்ற இன்னும் ஒரு கேள்வி இந்த இடத்துல உங்களுக்கு கேட்க விரும்புகிறோம். இந்த நடப்பாண்டில் இருக்கும் இந்த அரசாங்கம் தற்பொழுது தென் இலங்கையில் அதிகமான கைதுகளை செய்து கொண்டிருக்கிறது. அந்த வகையில இந்த தமிழினத்துக்கு செய்யப்பட்ட மாபெரும் ஒரு மனித புதைகுழிகள் மற்றது மனித கொலைகள் சம்பந்தமாக அரசு நடவடிக்கை எடுக்குமா?
நிச்சயமாக தம்பி, இது நாங்கள் இலங்கை தமிழரசு கட்சி சார்பாக 8 பாராளுமன்ற உறுப்பினர்களும் முதல் முதல் ஜனாதிபதியை சந்திக்கல கூட இந்த கோரிக்கையை நாங்கள் வச்ச நாங்கள் வச்ச கோரிக்கைன்னா எங்களுடைய தீர்வு காணாமலாக்கப்பட்ட உறவுகளுக்குரிய விடிவுகள் அல்ல அதற்குரிய தீர்வுகள், மற்றது சிறையில் இருக்கிற கைதிகள், எங்களோட நிலப்பறிப்புகள், இது உட்பட தான் நாங்கள் கதைக்கிறது கூடுதலா. அப்ப அந்தபடி எங்களை கதை கேட்க உறுதிமொழி தந்தவர். நாங்கள் இப்பதான் வந்து ஒரு கொஞ்ச நாளாகுது, அதுக்குள்ள நாங்கள் நிச்சயமா இந்த விடயங்களை கவனம் எடுப்போம் அவர் கருத்து சொன்னவர். இதை தவிர இப்ப மோசமா தான் போய்கொண்டிருக்கு. இப்ப புதகுழிகள் என்று பார்க்க முல்லைத்தீவு கொக்கு திருவாய் புதகுழி 52 பொடிகள் இனங்காணப்பட்டு அதன் அறிக்கை கூட வந்துட்டது, உங்களுக்கு தெரியும். ஆனால் அது போக நான் ஏற்கனவே சொன்னான், இந்த விடயத்துல வட்டுவாகல் பகுதியில முழுமையாக கையளிக்கப்பட்டவர்கள், அடுத்த முகாம்கள்ல கையளிக்கப்பட்டவர்கள், கடல்ல கைது செய்யப்பட்டவர்கள், இதை தவிர வெள்ள வேன்கள் மூலமாக கடத்தப்பட்டவர்கள் என ஏராளமானவர்கள், அந்த ஏராளமானவர்களை அவர்களுடைய உறவுகள் தேடிக்கொண்டான் இருக்குது. இன்றைக்கு எத்தனையோ தாய்மார் இறந்து விட்டினம், அதுக்குள்ள கூட தேடிக்கொண்டான் இருக்கலாம். இன்றைக்கு கூட அது சம்பந்தமான மிகப்பெரிய ஒரு போராட்டம் இங்க ஆயத்தமாகி கொண்டிருக்குது. இந்த நேரத்துல நான் இப்ப கதைச்சு கொண்டிருக்கேன். இதுல செம்மணி புதவழி என்றது இவியல்ன்ற கொடூரமான இதயத்தை, கொடூரமான சிந்தனைகளை, கொடூரமான எண்ணங்களை இப்ப வெளிச்சத்துக்கு காட்டியிருக்கு. கடவுள் இருக்கிறார் வந்து, கடவுள் இருக்கிறபடியால இது உண்மையில பாருங்க, செம்மணி புதகுழின்ற விஷயமும் சரி, அல்லது கொக்குத்துடாய் புதகுழின்ற விடயமும் சரி, தற்செயலாக ஏற்பட்டுத்தான் கிண்ண இதுக்காக திட்டமிட்டு கிண்டப்படையில்லை, உங்களுக்கு தெரியும். இது போல எங்களுடைய வடக்கு கிழக்கு எங்கேயும் புதகுழிகள் உங்களுக்கு தெரியும் பல இடங்கள்ல. அப்ப இதுகளுக்கு ஒரு நியாயம் கிடைக்கணும் என்றதுக்கான அத்திவாரங்களை கன தடவை போட்டு கொண்டு வரோம். நானும் பாராளுமன்றத்துல உங்களுக்கு தெரியும் பல தடவை கதைச்சிட்டோம், கதைச்சு கொண்டிருப்போம். இன்றைக்கு போராட்டத்திலையும் ஈடுபடுறோம், இன்னும் போராடுங்கள். இது மாவட்ட ரீதியாக எங்களோட 8 மாவட்டத்திலையும் இது நடந்து கொண்டிருக்கு. இப்ப இன்றைக்கு யாழ்ப்பாணத்திலையும் மட்டக்களப்பிலையும் இது நடக்குது. இதுக்கு ஒரு தீர்வு தரத்தான் வேணும். சர்வதேசம் இதை பார்க்கணும். சர்வதேசம் இங்க வந்து ஒரு போடி போக்கா எங்களை பேக்காட்டலாம் அல்லது ஏமாற்றலாம் என்ற எண்ணக்கூடாது. சர்வதேசம் இப்படி ஒரு அநியாய படுகொலைகள் எங்களோட இடத்துல, தமிழீழத்துல எங்களோட இடத்துல நடந்திருக்கின்றதை உணர்வோம். தமிழ் இடத்துல இப்படி நடந்திருக்கின்றதை உணர்வோம். அவர்கள் ஒரு நியாயமான தீர்ப்பை வழங்குவோம். சர்வதேச நீதி வேணும் என்று நாங்கள் கேட்கிறோம். நீதி வேணும், அதுல சர்வதேச பொறிமுறைகள்ல எங்களுக்கு தீர்வு கிடைக்கணும் என்று தான் கேட்கிறோம். இதைத்தான் இந்த அம்மாமாரோ அப்பாமாரோ அல்லது உறவுகளோ எல்லாரும் கேட்டுக்கொண்டிருக்கோம். இந்த வகையில இதுக்கு நீங்கள் எங்களை ஏமாற்ற முடியாது. இல்லாட்டிக்கு எங்களை அழிச்சு விடுங்க. உங்களை வடக்கு கிழக்குல இருக்கிற எல்லாரையும் அழிச்சு விடுறான்னா சர்வதேசம் ஏற்கனவே எங்களுக்காக போராடின ஆட்களை உங்களுக்கு தெரியும், இளைஞர்களை இந்த போராட்டத்தை தூண்ட வச்சது இலங்கை அரசாங்கம். ஆரம்பத்துல போராடி இல்லை, பிறகுதான் இவியலை ஏமாத்தி கொண்டிருக்கான் போராடின. அந்த போராட்டத்தை அங்கீகரிச்சபடியால தான் நீங்கள் பேச்சுவார்த்தை மேடைக்கு கூட அழைச்ச நீங்க. அப்படி இருக்க பிறகு பயங்கரவாதிகள் என்று சொல்றீங்க. இதெல்லாம் என்னது? ஏமாத்து வேலைகள் என்று புரியவில்லையா? இப்ப சர்வதேசம் எந்த மாதிரி வேற நாடுகளோட சேர்ந்து விடுதலை புலிகள், அதாவது விடுதலை புலிகளை ஒடுக்கினதோ உங்களுக்கு தெரியும், மௌனிக்க பண்ணதோ, அந்த வகையில எங்கட மக்களுக்கான தீர்வை சரியான முறையில தரணும், சர்வதேசம் தலையிடணும் என்றதான் இந்த மக்களின் கோரிக்கை, எங்கட கோரிக்கை.
இந்த போராட்டத்தினை ஒரு பேரணியாக கிட்டு பூங்காவிலிருந்து செம்மணி வீதி வரை ஊடாக செம்மணி சிந்துப்பாத்தி மயானம் வரை எமது இந்த பேரணியை கொண்டு செல்வதற்கு அனைத்து உறவுகளும் எந்த விதமான வேறுபாடுகளும் இன்றி இதில் ஒற்றுமையாக பயணித்து ஒரு வரிசை கிரமமாக நாம் செல்ல வேண்டியிருக்கின்றது. எனவே இந்த போராட்டத்திற்கு முன்னிலையாக இந்த வலிந்து காணாமல் ஆக்கப்பட்ட உறவுகளை முன்னிலைப்படுத்தி அதைத் தொடர்ந்து
வாசலுக்கு எடுப்போம். வாசல்.
வணக்க மக்களே, யாழ்ப்பாணத்துல காணாமல் ஆக்கப்பட்டவருடைய உறவுகள் வந்து சங்கிலியன் சிலையிலிருந்து செம்மணி வளைவு வர காணாமல் ஆக்கப்பட்ட உறவுகள் வந்து தங்களுடைய போராட்டத்தை முன்னெடுத்திருக்காங்க. எத்தனையோ வடிவங்கள்ல போராடி கொண்டிருக்காங்க. தங்களுடைய காணாமல் ஆக்கப்பட்ட உறவுகளுக்கு இன்னுமே நீதியும் நியாயமும் கிடைக்கலன்னு சொல்லி நிச்சயமாக இன்றைக்கு பார்த்தீங்கன்னு சொன்னா காலையில் இப்போ ஒரு கிட்டத்தட்ட ஒரு மத்தியாலம் ஆயிட்டு சங்கிலியன் சிலையிலிருந்து நடைபவனியாக தான் அவ்வளவு பாதிக்கப்பட்ட, அதாவது என்ன சொல்றது, காணாமல் ஆக்கப்பட்டவருடைய உறவுகள் வந்து செம்மணி வளைவு நோக்கி வந்து கொண்டிருக்காங்க. இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னா இப்போ நடந்து வராங்களே கால் சுடுமான்னு சொல்லிட்டு ஃபுல்லாக ரோட்டு முழுக்க வந்து தண்ணி பவுசரை வச்சு தண்ணி அடிச்சு கொண்டிருக்காங்க. ஏன்னு சொன்னால் அங்கே எங்கே சங்கிலியன் சிலையிலேருந்து நடந்து வந்து கொண்டிருக்காங்க. குறிப்பாக பார்த்தீங்கன்னா இப்போ இன்னும் செம்மணிக்கு இன்னுமே பாதி தூரம் இருக்கு. செம்மணி வளைவு கிட்ட வந்துட்டோம். வந்தாலும் செம்மணி வளைவுக்கு போகிறதுக்கு பாருங்க, அங்கே பார்க்க தெரியும் உங்களுக்கு. எவ்வளவு தூரம் இருக்கு.
சங்கிலியன் சிலையிலிருந்து நடைபவனி வந்து கொண்டிருக்கும். எல்லாருக்கும் தெரியும், காணாமல் ஆக்கப்பட்டவருடைய உறவுகள் வந்து நடைபவனியாக வந்து கொண்டிருக்காங்க. கிட்ட நெருங்குறாங்க செம்மணி வளைவில். இப்போ எல்லாரும் செம்மணி வளைவில் நிற்கிறோம். அதுக்கான போலீஸ் பாதுகாப்புகள் அதிகரிக்கப்பட்டிருக்கு, போலீசார் குவிக்கப்பட்டிருக்கு. வீதி ஒழுங்குக்காகவும் பாதுகாப்புக்காகவும். ஊடக நண்பர்கள் எல்லாம் ஆயத்த நிலையில் இருக்காங்க. பாருங்க, உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன். பாருங்க, அப்படி இருக்கு. நடைபவனி யாழ்ப்பாணம் சங்கிலியன் சிலையிலிருந்து செம்மணி வளைவை நோக்கி நடைபவனி வந்து கொண்டிருக்கு. நடைபவனி வந்து செம்மணி வளைவை நோக்கி கிட்ட வந்து கொண்டிருக்கு.